ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் ultra world beauty legend Mannai Sathik. நான் நேற்று கூலி படத்துக்கு போனேன். ஓ, நான் கூலி படத்துக்கு நான் கூலி படத்துக்கு ஐயோ, எனக்கு ஏன் அந்த சிரிப்புன்னு தெரியுமா? தெரியாது. லோகேஷ் கனகராஜ், அந்த என்னை விட சின்ன வயசாக தான் இருக்கும். லோகேஷ் கனகராஜ், நீ நல்லா தான் பண்ணியிருக்க, ஆனால் ஒரு தப்பு பண்ணிட்ட. அந்த அந்த புள்ள, அது பேர் என்ன, பூஜா, பூஜா காட்டேஜ். ஐயோ ஐயோ, அழகு சிலை. இங்கே பாருங்கப்பா, நீங்கள் என்ன வேணால் நினச்சிக்கிங்க, ஹன்சிகா தான் என் லவ்வரு. ஆனால் வந்து அந்த பூஜா காட்டேஜி, அது பேர் பூஜா கட்டேஜா காட்டேஜோ என்னமோ, அது எனக்கு வாயில் அப்படி தான் வருது. ஆனால் பூஜா காட்டேஜி அழகு சிலை, ஐயோ ஐயோ. ஹன்சிகா, நீ கோச்சிக்காத சரியா? நான் வந்து வர்ணிக்கிறேன்னு நினைக்காத, நீ மட்டும்தான் என் லவ்வரு. அந்த புள்ள வந்து அவ்வளோ அழகாக அந்த மோனிகா ஏ ஏ மோனிகா ஏ ஏ மோனிகா ஏ மோனிகா அப்படி இப்படின்னு அப்படி ஆடும்போது, ஐயோ அந்த தியேட்டரில் ஐயோ ஐயோ ஐயோ. எனக்கு கூலி படம் பார்த்தது ரஜினிகாந்துக்காக பார்த்தேன். ஆனால் அந்த புள்ள பூஜா காட்டேஜி, அந்த பூஜா காட்டேஜ் வந்து சிலை, அழகு சிலை. அதோடைய மண்டை இருக்கே, அது மண்டை அப்படியே தக்காளி மாதிரி. அதோடைய என்னத்த சொல்கிறது, ஐயோ, கை இருக்கே கை வாழைக்காய் தண்டு. அதோடைய கால் இருக்கே, அதோடைய கால் ஆஹாஹாஹா எம்மா அப்படி இருக்கு பூஜா காட்டேஜி. அந்த பூஜா காட்டேஜி எப்படியாவது நானும், ஹன்சிகா நீ கோச்சிக்காத, நீ ஒரு படத்தில் நடி என் கூட. ஆனால் அந்த பூஜா பூஜா காட்டேஜா அதுவும் என் கூட நடிக்கணும். ஏன்னா ஐயோ நான் இம்ப்ரெஸ் ஆகிட்டேன், என்னால் முடியல, அடக்க முடியல, என்னால் உள்ளேருந்து அப்படி எந்திரிச்சு நிற்கிது, என்னால் முடியல. Pooja cottage, Pooja cottage, I love you Hansika, don't worry, ஒன்றை தான் நான் வச்சுருப்பேன் என்றைக்குமே. ஆனால் அந்த பூஜா காட்டேஜின்னு ஒன்று வந்திருக்கு, ஆத்தாடி ஆத்தா, அது என்ன பொண்ணா சிலையா தெரியலையே எனக்கு. I love you Pooja cottage. இங்கே பாரு, லோகேஷ் கனகராஜ் உங்களுக்கு தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து அந்த சொட்ட மண்டையனை வச்சுட்டு ஆடுறீங்க. மோனிக்கா அவன் என்ன ஆடுறான், என்ன லூஸ் பையன் மாதிரி இருக்கான், ஏதோ கேரளாலேருந்து இருப்பான் போல் இருக்கு. அவன் அவன்லாம் ஒரு ஆளுன்ட்டு அவனை வச்சு ஆட வச்சுட்டு இருக்க. என்னை வச்சு ஆட வச்சுருந்துன்னு வச்சுக்க, மோனிகா ஏ Monica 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 ஓ சீ, என்னடா பார்க்குறீங்க?